வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். எல்லோருக்குமே தனக்கு வரக்கூடிய பெண் எப்படி இருப்பார், கணவர் எப்படி இருப்பார் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும். அந்த வகையில் நம்ம மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம் இந்த 5 ராசியில் தனக்கு வரக்கூடிய மணப்பெண் எப்படி இருப்பா அப்படின்னு பார்த்தோம். இப்போ கன்னியில் ஒரு ஆண்மகனோட ஹாரஸ்கோப்பில் கன்னியில் சுக்கிரன் வந்து மனைவியை குறிக்கக்கூடியது. கன்னியில் சுக்கிரன் இருந்தால் எந்த மாதிரி தன்மைகள் இருப்பார் அப்படின்னு பார்க்கலாம். கன்னியில் சுக்கிரன் இருந்தால் நிலத்தன்மையான பொறுமையும் சுயநலம் உள்ளவர், உபயகுணமான சஞ்சல புத்தி உடையவர், விட்டு கொடுக்க மனோபாவம் உடையவர், அழகானவர், இளமையானவர், குணவதி, இளமையான தோற்றம் இருக்கும், பேச்சு திறன் மிக்கவர், குடும்ப நிர்வாக திறமை உள்ளவர், பிஸ்னஸ் மைண்ட் இருக்கும், சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், பேங்கிங் இந்த மாதிரி இதெல்லாம் ஒர்க் பண்ணுறவங்களா இருப்பாங்க. பிறந்த இடம் தபால் அலுவலகம், கல்விக்கூடகம், டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்ச் போன்ற தகவல் தொடர்பு உள்ள இடங்களில் அருகாமையில் வீடு இருக்கும். தென்வடல் வீடு, கிழக்கு பார்த்த வீடு சுமாரான நிறமாக இருப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. துலாமில் சுக்கிரன் இருந்ததுன்னா வாயுத்தன்மை, அறிவும் மனிதநேயம் உடையவர், சரகுணமான துணி மிக்கவர், எந்த பிரச்சனையும் சீர்தூக்கி பார்க்கக்கூடிய தராசின் குணமும் பிஸ்னஸ் மைண்ட் இருக்கும். செல்வாக்கான குடும்பத்தில் பிறந்தவர், தூய்மையானவர், பொறுமையானவர், கலைத்துறையில் நாட்டம் உடையவர், கௌரவமான குடும்பத்தில் பிறந்தவர். மேற்கு திசையிலிருந்து பெண் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. கிழமேல் வீதியில் தெற்கு பார்த்த வீட்டில் பிறந்திருப்பார். பெண்ணின் நிறம் கருப்பு கலந்த நிறம், வியாபார ஸ்தலம் நிறைந்த இடமாக இருக்கும். விருச்சிகத்தில் சுக்கிரன் இருந்தால் நீர்த்தன்மை, உணர்ச்சி வசப்படக்கூடியவர், உடல் பலகீனமானவர், உறுதியும் நிர்வாகத்தன்மையுடையவர், கோபம் வரும், ஆனால் வந்த நொடியிலே சாந்தமாகி விடுவார். சிகப்பு நிறம், பாசம் மிகுந்தவர், உறவு பெண்ணாக இருக்கலாம். வடக்கிலிருந்து பெண் வரக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. பிறந்த வீடு தென்வடல் வீதியில் மேற்கு பார்த்த வீட்டில் பிறந்திருப்பார். நீர்நிலைகள் வீட்டின் அருகில் இருக்கும். ஏதோ ஒரு விஷயத்தை ரொம்ப நாள் மறைச்சு வச்சிருப்பாங்க அவங்க. இப்போ தனுசுல சுக்கிரன் இருந்தால் நெருப்புத்தன்மை, ஆண்மை, சுதந்திர மனப்பான்மையுடையவர், உபயகுணமான சஞ்சலமும்.